ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கரூரில் பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட நேரடியாகவே விஜய் அண்ணா வீடியோ கால் பண்ணி பேசியிருக்காரு.
வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க. விஜய் கட்சியிலேருந்து எல்லாம் வந்தாங்க. எல்லாம் வந்து எங்களுக்கு ஆறுதல் சொன்னாங்க. சொல்லிட்டு அப்புறம் சார்கிட்ட வீடியோ கால் பண்ணி குழந்தைய முதல்ல காட்டினாங்க.
இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
காட்டிட்டு அப்புறம் நாங்களும் பேசினோம். ஏங்க சார் நீங்கள் வரலன்னு நாங்கள் கேட்டோம். கேட்டதுக்கு நான் கூடிய சீக்கிரம் வரேம்மா, எனக்கு போயிட்டுருக்கு, இன்னும் எங்களுக்கு தீர்ப்பு தரல, தந்தோடனே வர்றோம், உங்களை பார்க்க வரோம், உங்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருப்போம். அவங்களுக்கும் சொல்லுங்கள், அந்த அம்மாவுக்கும் சொல்லுங்கள், வாய் பேசாத அம்மாவுக்கும் சொல்லுங்கள் நான் வரேன்ட்டு. என்னதான் ஆறுதல் சொன்னாலும் அந்த இழப்புக்கு வந்து என்னால் ஈடு கட்ட முடியாது. இருந்தாலுமே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலன்ட்டு அவரும் அழுதுட்டாருங்க சார். நானும் அழுதுட்டேன், அவரும் அழுதுட்டாரு. அவங்க அப்பா அம்மாவை அவளை பார்த்தோன்னே அவருக்கு கண்ணீர் வந்துருச்சு. வாயில்லாத பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சே, நான் தான் கூட்ட நெரிசலில் தூக்கிட்டு வராதன்னு சொன்னேன் இல்லைங்கம்மா, நீங்கள் கேட்கலையே, ஏங்கம்மா நீங்கள் கேட்கலன்னு என்னையும் கேட்டேன். சார் இப்படி நடக்கும்னு யாருக்குமே தெரியாதுங்க சார். ஏன்னா நீங்கள் வர்றது எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ரோடு இருக்குது, எங்கள் வீட்டுக்கு பின்னாடி நீங்கள் வர்றீங்க, எப்படிங்க சார் உங்களை பார்க்காம எங்களால்? ஏன்னா நான் எங்களுக்குமே உங்களை பிடிக்கும், எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் பிடிக்கும். சரி நாங்கள் தான் பார்க்கல, அவனாவது பார்க்கணுன்னு ஆசையில் தாங்க சார் கூட்டிகிட்டு எப்படி ஆகும்னு நினச்சிட்டு தான் நான் தூக்கிட்டு வர மாட்டேன். சரிம்மா நீங்கள் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஏன்னா என்னால் இந்த இழப்புக்கு வந்து என்னால் ஈடு கட்ட முடியாது. இருந்தாலுமே அவங்களுக்கு சொல்லுங்கள், நாங்கள் கூடிய சீக்கிரம் உங்களை வந்து பார்க்குறோம், உங்களுக்கு துணையாக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார்.
ஓகே, இது வரைக்கும் அவர் பேசாது வராது.